செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் வனக்கோட்டத்தில் பறவைகள் கண்டெடுக்கப்பட்டதில் இருநூறு வகையான பறவைகள் உள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காப்பு காடுகளுக்கு வெ- வெளியில் உள்ள ஈர நிலங்களான ஓசூர் ராமநாயக்கன் ஏரி, தளி ஏரி, ஆவலப்பள்ளி அணை, அஞ்செட்டி பனை ஏரி, பாரூர் ஏரி, கேஆர்பி அணை உள்ளிட்ட இருபத்தைந்து நீர்நிலைகளில் ஓசூர் வனக்கோட்ட வன உயிரின காப்பாளர் கார்த்திகேயனி தலைமையில் கெனத் ஆண்டர்சன் நேச்சர் சொசைட்டி தன்னார்வலர் தொண்டு நிறுவனத்தின் உதவி உடன் பறவைகள் கண்டெடுப்பு நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதுக்கும் அதிகமான வன அலுவலர்கள், வன பணியாளர்கள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பறவைகள் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த கணக்கெடுப்பு பணியில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவர்களை ஒருங்கிணைந்து நீர்நிலைகளுக்கு சென்று கணக்கெடுப்பு பணிகள் வழிகாட்டுதலுக்கு ஏதுவாக வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கப்பட்டு பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களுடன் பறவைகள் பற்றி முன் அனுபவம் உள்ள நிபுணர்கள் கலந்து கொண்டு பல்வேறு வகையான பறவை இனங்களை கண்டறிந்து பதிவு செய்தனர். இந்த கணக்கெடுப்பில் பாம்பு புண்ணி கழுகு, சிறிய கரும் பருந்து, சிறிய காட்டு ஆந்தை, செந்நாரை, மீன்கொத்திகள், சுடலை குயில் மற்றும் மஞ்சள் மூக்கு நாரை உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பறவை இனங்களை அடையாளம் காணப்பட்டது. மேலும் இந்த கணக்கெடு கணக்கெடுப்பில் டிவிஎஸ் தொழிற்சாலை வளாகத்தில் அமைந்துள்ள நீர்நிலையில் மஞ்சள் மூக்கு நாரை பறவை ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் முதல் ஜூன் மாதம் வரை இங்கு வலசை வந்து பிப்ரவரி மாதத்தில் முட்டையிட்டு குஞ்சுகள் பொரித்து பராமரித்த பிறகு வலசை செல்ல தொடங்கும். கடந்த இருபது ஆண்டுகளாக இங்கு மஞ்சள் மூக்கிய நாரை வலசை வந்து செல்வது வழக்கமாக கொண்டுள்ளது. இந்த கணக்கெடுப்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வனத்துறை மூலமாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.